அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜும்மா தொழுகை பயான்களை வாங்க பார்க்கலாம். ஜும்மா நாளான வெள்ளிக்கிழமை முஃமின்களுக்கு ஈதுல் பெருநாள் போன்றதாகும். எக்காரணத்திற்கு முன்னிட்டும் ஜும்மா தொழுகையை விட்டுவிடக் கூடாது. தினத்தன்று குளித்து நல்ல உடைகள் அணிந்து நல்ல வாசனையுள்ள அத்தர் பூசிக்கொண்டு ஜும்மா தொழுகைக்கு நடக்கும் மஸ்ஜித்திற்கு செல்ல வேண்டும். ஜும்மா தொழுகைக்கு எவ்வளவு சீக்கிரம் மஸ்ஜித்திற்கு செல்கிறையோ அவ்வளவு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். மஸ்ஜித்துக்கு சென்று இமாம் குத்பா ஓதுவதற்கு முன்பு நான்கு ரக்காத்துகள் சுன்னத் தொழுவது கொள்ள வேண்டும். இமாம் ஓதும் குத்பாவை செவி சாய்த்து மன ஓர்மையுடன் கேட்க வேண்டும். இரண்டு குத்பாக்களுடன் இரண்டு ரக்காத்துகள் அந்தஸ்துடையவர்களாக இருந்தால் குத்பா ஓதப்படும் பொழுது எவ்விதமான பேச்சும் பேசக்கூடாது. பேசுவரை பார்த்து பேசாதீர்கள் என்று கூறியதும் தரையில் உள்ள கல் மண் போன்றவற்றை கையாலால் அகற்றுவதிலும் ஜும்மாவுடைய பலன் இழந்து விடுவார்கள் என்று ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் அந்த நேரத்தில் பேசுவது கண்டிப்பாக கூடாது. இமாம் ஜும்மா தொழுகை இரண்டு ரக்காத்துகள் தொழ வைப்பார்கள். இமாமுடன் தொழுத பின்பு ஜும்மாவுடைய பிந்தணி சுன்னத்து நான்கு ரக்காத்துகளும் நஃபில் இரண்டு ரக்காத்துகளும் தொழ வேண்டும். பெண்கள், அடிமைகள், பிராணிகள், உடல்நலமற்றவர்கள், கண் பார்வையற்றவர்கள், எதிரியின் பயமுடையவர்களுக்கு ஆகியோருக்கு ஜும்மா கடமை இல்லை. இவர்கள் இருக்கும் இடத்திலே லுகரு நான்கு ரக்காத்துகள் தொழுது கொள்ள வேண்டும். லுகருடைய நேரம்தான் ஜும்மாவின் நேரமாகும். அது முடிவடைவதற்குள் ஜும்மாவாக நிறைவேற்றிவிட வேண்டும். இரண்டு குத்துபாக்கள் ஓதி முடித்த பிறகுதான் ஜும்மாவாக ஃபர்லான தொழுகை வேண்டும். இமாமுடன் ஒரு ரக்காத்தாவது முழுமையாக கிடைத்தால்தான் ஜும்மாவுடைய பலன்கள் கிடைக்கும். ஜும்மா தொழுகையின் இமாம் அத்தஹியாத்து இருக்கும்போது வந்து சேர்ந்தாலும் அதனுடன் ஜும்மா தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஜும்மா தொழுகை கிடைத்துவதற்கு தான் லுகர் தொழுகையை பாங்கு இமாமாக ஜமாத்தை என்று நிறைவேற்ற வேண்டும். ஜும்மா தொழுகை நியத்து. ஜும்மாவுடைய ஃபர்லான தொழுகையை இரண்டு ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி இந்த இமாமை பின்பற்றி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன், அல்லாஹு அக்பர் என்று நியத்து வைத்து தொழுக ஆரம்பிங்கள். இந்த பயான் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் குடும்பத்தாருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.